வணக்கம் நண்பர்களே. ஏவுகணை நாயகன் அப்துல் கலாம் சொன்ன ஒரு தாரக மந்திரம்: கனவு காணுங்கள், ஆனால் தூக்கத்தில் காண்பது கனவல்ல, உன்னை தூங்க விடாமல் செய்வதே உண்மையான கனவு. நீ சூரியனைப் போல பிரகாசிக்க வேண்டுமானால் முதலில் சூரியனைப் போல எரிய கற்றுக்கொள். உன் எதிர்காலத்தை உன்னால் மாற்ற முடியாது, ஆனால் உன் பழக்கங்களை உன்னால் மாற்ற முடியும். அந்த பழக்கங்கள் உன் எதிர்காலத்தை நிச்சயம் மாற்றும். தோல்வி கண்டு ஒருபோதும் தயங்காதே. ஃபெயில் என்றால் அது முடிவல்ல, ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட் இன் லேர்னிங், அதாவது கற்றலின் முதல் படி. அதேபோல் எண்ட் என்றால் அது முடிவல்ல, எஃபர்ட் நெவர் டைஸ், முயற்சிக்கு என்றும் மரணமில்லை. உன் சிறகுகள் மீது நம்பிக்கை வை, வானம் உனக்கு வசப்படும். எழுந்து வா, சாதித்து காட்டு.